அதிமுகவுடைய சூழ்நிலை வேற மாதிரி. காரணம், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா bjp வேணும், ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக வேணும் அப்படிங்கிற மாதிரி பேச வேற சூழ்நிலை வந்துருச்சு. அதுல bjpயோட பெரிய சக்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டதுதான். காரணம் என்னன்னா, எடப்பாடி நம்பலை, அவங்க கடைசி வரைக்கும் நம்பலை. இனிமேல் நீ வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தெல்லாம் போட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திருச்சு bjp. கூட்டணி ஆட்சின்னு அவரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு சொல்லிட்டு போயிட்டாரு அமித்ஷா. மறுக்கலையே இது வரைக்கும் அதிமுக.
ம்ஹ்ம்.
எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறார், கூட்டணி ஆட்சிங்கிறார். இந்த வார்த்தையை அவர் சொல்லிட்டு போறாரா இல்லையா?
ம்.
एआईडीएमके और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है।
நீட்டு விஷயத்துல ரைட்டு. இப்ப என்ன பதில் சொல்ல போகுது அதிமுக? பட்டியலிடும்ல திமுக. இதுக்கெல்லாம் அதிமுக பதில் சொல்லிதான் ஆகணும். எவ்வளவு நாள் திமுக வந்து குறை சொல்லிட்டே இருப்பீங்க நீங்க?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், நம்ம இத்தனை காலம் வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். admk bjp கூட்டணி வந்து எப்படி அமைய போகுது, மாநில தலைவரோட மாற்றம் பத்தி நீங்க பல விஷயங்கள் வந்து நம்ம நேயர்கள் மத்தியில வந்து நம்ம ETamil News சார்பாக வந்து நீங்க ரிவீல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்க. நேற்று வந்து நடந்த சம்பவங்கள், அமித்ஷா வருகை, அதை ஒட்டி தலைவர் மாற்றம், தலைவர் மாற்றிய சில நேரங்கள்லயே சில மணி நேரங்கள்லயே வந்து இபிஎஸ் அவர்களும் வந்து ஐடிசி ஹோட்டலுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க கூட்டணின்ட்டு. நேற்று நடந்த காட்சிகள்லாம் எப்படி சார் பாத்தீங்க?
இல்ல, ரொம்ப ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் உட்கார்ந்திருந்த மாதிரி இருந்துச்சு எடப்பாடி. பாத்தீங்கன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்தாரு ஒழிய கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லாம போயிட்டாரு. அதுதான் ஒரு விஷயமா நம்ம பார்த்தோம். காரணம் என்னன்னா, அவருக்கு ஆரம்பத்திலேருந்தே பிடித்தம் பெருசா இல்லை, bjp கூட்டணிங்கிறத அவர் விரும்பலை. அதனாலதான் அவர் அழுத்த நிறுத்தமா பல முறை என்ன சொல்றாரு, 24 மட்டுமல்ல 26ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு பல முறை சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய சூழ்நிலை வேற மாதிரி. காரணம், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா bjp வேணும், ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக வேணும் அப்படிங்கிற மாதிரி பேச வேற சூழ்நிலை வந்துருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வச்சு அதிமுக உடைக்கக்கூடிய சூழ்நிலை, உடைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி வந்து ஐடிசி ஹோட்டல்ல வந்து மீண்டும் அமித்ஷாவை பார்த்து பேச வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஆனாலும் ரொம்ப சுதாரிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை அவர் சொல்லாமல், காரணம் நிருபர்கள் தமிழில் கேட்குறாங்க, இங்கிலீஷில் கேட்குறாங்க, அவருக்கு எல்லாம் தெரியும், என்ன ஆங்கிலத்தை விட்டுருங்க, தமிழில் கேட்குறப்போ அவர் ஏதோ ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாருங்க. காரணம் என்னென்னா அது அமித்ஷாவுடைய ப்ரெஸ் மீட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் உட்காந்துக்கிட்டாரு தெளிவாக. அதில் bjpயோட பெரிய சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டது தான். காரணம் என்னென்னா எடப்பாடி நம்பலை, அவங்க கடைசி வரைக்கும் நம்பலை. இனிமேல் நீ வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தெல்லாம் போட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திருச்சு bjp. அதனால ஒரு சூழ்நிலை கைதியாகத்தான் நம்ம வந்து நேற்று அவரை எடப்பாடி பழனிசாமியை நம்ம பார்க்க முடிந்தது. அப்படிதான் நான் சொல்றேன். ஆமா, என்னை பொறுத்தவரைக்கும் நான் அப்படிதான் பார்த்தேன் ஹக்கீம். ஆமாம்,
ஆனா, இது வந்து இபிஎஸ்க்கு கிடைத்த வெற்றியா நீங்க பார்க்கலையா சார்? இப்போ மாநில தலைவருடைய மாற்றம் வந்து அப்பட்டமா நமக்கு தெரியுது. இபிஎஸ் அவர்கள் கூட்டணி வைக்கிறதுனால தான்ட்டு. உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்றாரு. ஏடிஎம்கே தலைமையில தான் கூட்டணின்னு அமித்ஷா வந்து நேத்து தெளிவுபடுத்துறாரு. அப்ப இவைகளெல்லாம் வந்து இபிஎஸ்க்கு கிடைச்ச நீங்க வெற்றியா பார்க்கலையா? நீங்க நிர்பந்தத்தினுடைய அடிப்படையில தான் வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
100%. அது எப்படிங்க நீங்க நல்லா புரிஞ்சுங்க. அன்னைக்கு அதிமுக வந்து bjp கூட்டணியிலேருந்து வெளியே வர்றதுக்கு அண்ணாமலை ஒரு நபர் அப்படின்னு ஒரு காரணத்தை தேடி சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. அப்படி சொல்லியிருந்தா கேபி முனுசாமியோ ஜெயக்குமாரோ செல்லூர் ராஜோ நீங்க எல்லாத்துடைய இதெல்லாம் அண்ணாமலையை பத்தி பேசல, bjpயோட நாங்கள் சேர்ந்ததுனால தாங்க தோல்வி அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்களே.
ம்.
இன்னைக்கு யூடியூப்ல இருக்கிற அவங்களுடைய அது வந்து சரித்திரத்துல இருக்கிற இடம் பெறுற மாதிரிலாம் பேசுனாரு. அது ஜெயக்குமார்லாம் நான் தோக்கக்கூடிய ஆளாங்க நான் ராயபுரத்துல அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன bjpயால எவ்வளவு பெரிய பாதிப்பு தனக்கு அப்படின்னு தெளிவா சொன்னாரு. அதனால அன்னைக்கு அண்ணாமலைக்குன்னு ஒரு காரணம் அவ்வளவுதான் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. அதுதான் இதுல ஒரு விஷயம். நீங்க அதனால இது எப்படி வெற்றி நீங்க சொல்ல முடியும்?
ம்.
ரெண்டாவது இன்னொன்னு, கூட்டணி ஆட்சின்னு அவரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு சொல்லிட்டு போயிட்டாரு அமித்ஷா. மறுக்கலையே இது வரைக்கும் அதிமுக.
ம்ஹ்ம்.
எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறார், கூட்டணி ஆட்சிங்கிறார். இந்த வார்த்தையை அவர் சொல்லிட்டு போறாரா இல்லையா?
ம்.
நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டிருக்கேன்.
ம்.
என்ன வார்த்தை அது சொல்லுங்க பாப்போம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே இடமில்ல. அதிமுக திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. எப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குங்கிற அந்த முழக்கத்த முன் வச்சபோது, அப்போ இப்ப இந்த சமயத்துல அவங்க அது வந்து அமித்ஷா அவர்கள் வந்து அறிவிக்கிறாரு. அத வந்து செவி சாய்த்து இபிஎஸ் அவர்கள் ஒரு புறம் கேட்டுட்டு அமர்றார் அப்படின்னா, அப்ப காம்ப்ரமைஸ்க்கு வந்து
அதுதான் நிர்பந்தங்கிறேன் நான். அதை தான் நிர்பந்தம்னு சொல்றேன் நான்.
ஆ.
நிர்பந்தம்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான்.
ஓ! ஓ!
நீங்க ஃப்ரண்ட்லைன்ல உள்ள ஒரு 10 பேருக்கு வந்து bjp தேவை, ஏதோ ஒரு காரணத்தினால் தேவை, பிஜேபியால அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, இடி வந்துடக்கூடாது, இன்கம் டேக்ஸ் வந்துடக்கூடாது.
ம்ஹ்ம்.
அந்த 10 பேருக்காக இன்னைக்கு வேற வழியே இல்லாம பிஜேபிகிட்ட போய் சரண்டர் ஆயிருக்கு அதிமுக. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுடைய சூழ்நிலை பிஜேபியோட சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க பாராளுமன்ற தேர்தல்னா கூட பரவாயில்ல, மோடியா ராகுலான்னு பார்ப்பாங்க.
ம்.
2026 தேர்தல் திமுகவா அண்ணா திமுகவான்னு இப்ப எப்படி ஆயிடுச்சு?
ம்.
திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாரு நேத்து. அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, அமித்ஷாவுடைய பேச்சு பார்த்தீங்களா இல்ல?
ஆமா.
அவருடைய பேச்சு வந்து என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, என்டிஏ ஆட்சி அப்படிதான் பேசுறாரு. அப்படின்னு என்ன, பாஜக கூட்டணி தான். நேஷனல் லெவல்ல என்டிஏக்கு யாருங்க தலைமை?
ம்.
bjp தான். ஆல் ஓவர் இந்தியால bjp தான்.
bjp தான். ம்.
அப்புறம் என்ன என்டிஏ கூட்டணிக்கு இங்கே மட்டும் அதிமுக எப்படி சும்மா ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு அவங்கள சமாதானப்படுத்திட்டு போறாங்க. இதனுடைய மிகப்பெரிய விளைவு வந்து அதிமுக இனிமேதான் பார்க்க போகுது. மாற்றமே கிடையாது. நீங்க கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் மாதிரி தான் இன்னைக்கு அவங்க உள்ள நுழையிறதுக்கு என்னென்ன வேணாலும் சொல்லி விட்டு கொடுக்குற மாதிரி காட்டிக்குவாங்க.
ம்ஹ்ம். ம்.
அதை தான் நேற்று அமித்ஷா என்ன நினைக்கிறாங்க, ஏ அப்பா அமித்ஷாவே இறங்கி வந்துட்டாரு, நீங்க அண்ணாமலையை மாத்திட்டாங்க, வீட்டுக்கு சாப்பிட போயிட்டாரு, என்னப்பா இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி உள்ள வந்து இனிமே அவங்க நிர்பந்தத்தை ஏற்படுத்துவாங்க பாருங்க.
ம்.
நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க போன முறை கொடுத்த அளவுக்கு சீட்டு தர முடியுமா? இங்க இந்த முறை தர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்ஹ்ம்.
பிஜேபிக்கு 150க்கு மேல ஜெயிக்க முடியாது, சீட்டு எடுத்துக்க முடியாது அதிமுக, அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. சரி, இப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ நீங்க பாமக என்னாச்சு, ஏன் வரல?
ஓ! ம்.
இது வரைக்கும் அவங்க ஒன்றும் சொல்லலையே, அவங்களோட சூழ்நிலை என்ன ஆச்சு அவங்களுக்கு?
ம்.
தேமுதிகவோட நிலைமை என்ன?
தேமுதிக, பாமக, திமுக ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா சார்?
இல்ல இல்ல, அதுதான் நான் கடந்த காலத்தை பேசுறேன் நான். கடந்த காலத்துல பிஜேபியோட இருந்தவங்க பாமக, அதிமுகவோட இருந்தவங்க தேமுதிக.
ம். ம்.
அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க, என்ன செய்ய போறாரு கிருஷ்ணசாமி, என்ன பண்ண போறாரு?
ம். ம்.
இப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு.
ம்.
நீ எப்படி இது அசால்ட்டா நீங்க எடப்பாடியை மட்டும் சமாதானப்படுத்திட்டு போனா போதும்னு bjp நினைச்சா என்ன அர்த்தம்?
ம். ம்.
அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்குல்ல. நீங்க
இப்போ இந்த இந்த விஷயத்துல எனக்கு ஒரு 3 தொடர் தொடர் கேள்விகள் இருக்கு.
அதனால
அமித்ஷா அவர்களுடைய அந்த வருகைக்கு பிறகு, அவர் பிரஸ் மீட்டுக்கு பிறகு. அந்த 3மே நான் வந்து குறிப்பிட்டுறேன்.
சொல்லுங்க,
நீங்க ஒண்ணொன்றுக்கா நீங்க வந்து பதில் சொல்லலாம் சார். 1 கட்சியினுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை வந்து ஏற்றுக்கொள்வார்களா சார்?
ஒண்ணு ஒண்ணாவே கேளுங்க, சொல்லுவோம். இப்போ அதுதான் சொல்லிட்டேன் நான். இந்த கூட்டணி பிஜேபிக்கு மிகப்பெரிய வெற்றி, பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு லாபம், அதிமுகவுக்கு மிகப்பெரிய நஷ்டம், அதிமுகவோட எதிர்காலம் கேள்விக்குறி.
ஓ. ம். ம்.
அப்படிதான் நம்ம சொல்றோம்.
2வதாக வந்து, இது வந்து இன்னும் 1 ஆண்டுகள் வந்து இருக்கு சார் நிச்சயமா, ஒரு தேர்தலுக்கு. இப்போ அந்த தேர்தலுக்கு 1 ஆண்டுக்கு முன்னாடியே ப்ரீ பிளான்டா இப்போ வந்து கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, உட்கட்சியில் நடக்கக்கூடிய சர்ச்சைகளுக்காக வந்து ஒரு காம்ப்ரமைஸ் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. சோ, இது வந்து தேர்தல் வரைக்கும் நீடிக்குமா? இல்ல ஏதேனும் வந்து அ ம் தேர்தல் கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இனிமே வாய்ப்பு இல்லை, இனிமே கூட்டணிக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுக்கு இவ்வளோ ஒரு ஏர்லி டூ ஏர்லி அப்படி இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாமே சொல்லுவாங்க, ஏங்க தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குங்க, அதுக்குள்ள எதுக்குங்க எடப்பாடி போன 4 நாளைக்கு முன்னாடி தானேங்க சொல்லிட்டு இருந்தாரு, கூட்டணிக்கு இன்னும் காலம் தான் இருக்கு, உங்களுக்கு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இப்படியே சொல்லிட்டே இருந்தவங்க என்ன எடப்பாடி மேல நம்பிக்கை இல்லைங்க உங்களுக்கு.
ம், ம். ம். ம்.
சுத்தமா எடப்பாடிக்கு கொடுத்து நீங்க ஸ்பேஸ் அண்ட் டைம் கொடுத்தீங்கன்னா எடப்பாடி அவருடைய சூழ்நிலை வேற மாதிரி பண்ணுவாரு.
ம்.
தேவையில்லாத வேலை வேண்டாம். இப்ப அவர் கையில நீங்க ரெட்டலை வழக்கு தெளிவா இருக்குது.
ம், ம், ம்.
அதே மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் அவர் அப்படி டைட் பண்ணி நீங்க தேர்தல் கமிஷன் அப்படியே கையில இருக்கு, இதை வச்சு அவரை நீங்க லாக் பண்ணீங்கன்னா தான் சரியா இருக்கும். நீங்க விட்டுட்டீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா வேற மாதிரி ஏதாவது லைன் எடுப்பாரு.
ஓ! ம்.
அதனால வேண்டாம்னு சொல்லி தான் நீங்க அவரை வந்து நிர்பந்தப்படுத்தி இன்னைக்கு வேலையை முடிச்சுட்டாங்கல்ல. இன்னைக்கு உங்களுக்கு
ம். 3வதாக இந்த கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
வெற்றி வாய்ப்பு தெரிஞ்ச விஷயம் தானே உங்களுக்கு. நீ அதிமுகவும் bjp அதிமுகவும் விஜய் அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெரிய பலமான கூட்டணி தான், அதுல மாற்று கருத்துக்கெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்க இதுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்தால் எப்படிங்கிறத நீங்க வந்து கடந்த கால வரலாறுல பேட்டியில பாத்தீங்கன்னா KP Munusamy, ஏன் எடப்பாடி பழனிசாமி, நீங்க ஜெயக்குமார், இவங்க மாதிரி செல்லூர் ராஜு, இந்த மாதிரி ஆட்கள் சொல்லியிருக்கிற விஷயத்தையும் நீங்க எடுத்து பார்த்துக்கலாமே. bjp அதிமுக கூட்டணியோட ரிசல்ட் என்னங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்களே, நம்மளே சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
ம். ம்.
அதுதான் ஒரே ஒரு விஷயம்தான்.
ம்.
என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க, திமுகவுடைய தேர்தல், அதாவது கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆட்சிக்கு முடிவுக்கு எப்பயுமே ஒரு எதிர்ப்பு வாக்குகள் வரும், அதை நம்ம அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எனக்கு அது வாய்ப்பே இல்லை.
ம், ம்.
bjp இவ்வளோ சீக்கிரமா பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறது தான் நீங்க அதிமுகவோட தொண்டனோட நிலைமையா இருக்கு. இப்போ இல்லை தேவையில்லைங்க, இப்போ நீங்க ஜனவரியில பண்ணிருக்கலாம்லங்க, இவ்வளோ அவசரம் எதுக்கு?
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சில ஒன்றும் இல்லை, சில முஸ்லீம் கன்சாலிடேட் ஆன சில வாக்குகள் உள்ள தொகுதிகள்லாம் இருக்கு.
ம்.
அந்த தொகுதியில அதிமுக வந்து கேண்டிடேட்டை இப்பயே அவங்க சொல்லலாங்க, நான் நிக்கலன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்பயே.
ம்.
நீங்க சிறுபான்மை வாக்குகள் தான் டிசைடிங் ஃபேக்டர்னு உள்ள சில தொகுதிகள் குறைச்சி வச்சாலும் 100 120 தொகுதிகள் இருக்கு தமிழ்நாட்டில். 234ல 100லேருந்து 120 தொகுதிகள் இந்த மாதிரி இருக்குது. இந்த 120 தொகுதிகள்லையும் போட்டியிடுறதுக்கு அதிமுக உள்ள எல்லாமே பேக் அடிப்பாங்க. கண் கூட தெரியுது 30,000 30,000 ஓட்டு அங்கே நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
அதனால நீங்க இதை வந்து பாவம், அது bjp வந்து ஒரு கட்டாயப்படுத்தி பண்ண விஷயத்துல அதிமுக உண்மை தொண்டர்கள் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்காங்க, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம், ம், ம். இப்ப நீங்க தொடர்ச்சியா இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு இபிஎஸ் அவர்களுக்கு bjp ஒரு ஆப்ஷன், மற்றொரு ஆப்ஷன் தவேகாவுக்குன்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்க. சோ தவெக அதிமுக கூட்டணி அமைந்திருந்தால் அது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்ப நீங்க பதிவு செஞ்சீங்க. சோ இப்போ தவேகாவோடு ஒரு சரியான உடன்பாடு வந்து ஏற்படாத காரணத்தினால தான் bjp பக்கம் போயிருக்காங்களா? அல்லது இன்னொரு பக்கம் இன்னொரு கோணத்திலயும் சொல்லப்படுது. bjp அதிமுக தவெக கூட்டணி அமையாம இருக்கிறதுக்கு வேலை செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, bjp தெளிவா இருந்தது, அதிமுக விட்டுறக்கூடாது. கிட்டத்தட்ட 20 to 22% 22% ஓட்டு ஸ்ட்ராங்கான ஓட்டு இருக்குது அதிமுக, அதுல மாற்றம் கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலையும்.
ம், ம்.
ஸோ அந்த ஓட்டை எதுக்கு விட்டுறணும், நம்ம ஏன் விடணும், அதை அறுவடை பண்ணணும்.
ம்.
இன் ஃபியூச்சர் இப்போ இல்லை, அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதா இது அவங்களுடைய bjp யுடைய அது என்ன சொல்றது எதிர்நோக்கு பார்வை இது.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு பலிகடாவாயிட்டாங்க அதிமுக, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். நீங்க கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும் கண்டிப்பா அதிமுக விஜய் கூட்டணி அப்படின்னா கண்டிப்பா.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது bjp லேருந்து வெளியே வந்து அந்த மைனாரிட்டி வாக்குகள் கூட அதில் வந்து ஒரு பிரிஞ்சே வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருந்தது நேற்று வரைக்கும். ஸோ இனிமே அதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம், ம்.
ஆமாம், அதனால நீங்கள் வந்து இது ஒரு பெரிய செட்பேக் அதிமுக தான் நான் சொல்கிறேன்.
ஓ!
கடந்த ஆண்டுகள் கடந்த தேர்தலில் மாதிரி 66 67 இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்க வாய்ப்பு இல்லை இந்த முறை, கண்டிப்பா இல்லை அப்படிதான் நான் சொல்றேன்.
ம். ம்.
ஆமா,
இப்ப அதிமுக வட்டாரத்திலும் சரி, bjp வட்டாரத்திலும் சரி, கூடுதலா இன்னொரு தகவலையும் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டணியில வந்து இணையும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப நாம் தமிழர் கட்சி இணையும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இணையும் பட்சத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் போல தானே சார் தெரியுது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சீமான் செய்ய மாட்டார், அந்த தப்பை பண்ண மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அவருக்குன்னு ஒரு
ம்.
தனித்துவமான ஒரு வாக்குகள் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
விஜய் வந்ததுக்கு அப்புறம் அந்த வாக்குகள் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில அவர் திரும்பி மிகப்பெரிய மத சார்பற்ற கூட்டணி, மதம் சார்ந்த ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்ப அதை தேர்ந்தெடுத்தாருன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு அவருக்கு இருக்குன்னு அவருக்கு சீமான் அந்த அளவுக்கு ஒரு கால்குலேட் பண்ணாம இருக்க போறாரு.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க ஏற்கனவே விஜய் வந்ததுனால அவருக்கு வாக்குகள் குறையும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கு. விஜய் தொடர்ந்து ஒரு தீவிர பிரச்சாரம் வந்தாருன்னா அவருக்கு ஒரு மைனஸ் இருக்குன்னு இப்ப நம்மளுக்கு கண் கூட தெரியும். இப்படி ஒரு சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணியில போனா இன் ஃபியூச்சர் ஒரு அரசியலை பண்ண முடியாது, இதோட முடிஞ்சு போயிடும் அவருடைய வாழ்க்கை.
ம். ம்.
ஸோ அதனால அந்த ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆமா, இல்லை தவிர்க்க முடியாம வேற ஏதாவது அவரையும் அந்த அடுத்தடுத்த வழக்குகள், அவருக்கு மேலான வழக்குகள்லாம் இருக்கு.
ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் தான் அவர் அதான் ஸ்டே வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல அவரை நிர்பந்தித்தால் அவரும் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். போனால் அவருக்கு மைனஸாக தான் இருக்குமே ஒழிய என்ன அதிகபட்சம் ஒரு 5 தொகுதி தான் கொடுப்பாங்க, அவ்வளோதானே.
ம். ம்ஹ்ம்.
234லையும் போட்டதுனால தான் அவர் இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சு ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சி ஆனாரு. இப்போ நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியில போனீங்கன்னா எத்தனை சீட்டு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்ஹ்ம்.
5 சீட்டு கொடுப்பாங்க. இந்த 5 சீட்ல அவர் ஜெயிச்சா ரைட்டு, இல்லைன்னா அவருக்கு பர்சன்டேஜ் குறையுமா இல்லையா?
ம்.
அந்த நீங்க வந்து பாத்தீங்கன்னா 234 5 தொகுதிக்கான பர்சன்டேஜ் தான் இந்த ட்ரிப் அது எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காருன்னு அந்த கணக்குல தானே வரும்.
ம். ம்.
அதனால நீங்க அந்த தப்பு பண்ண மாட்டாரு சீமான் நான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் அப்படியே பேசிட்டே இருப்பாரே ஒழிய கடைசி நேரத்துல அவர் அதை வந்து தனியா தான் நிற்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஓகே,
அதேபோல சார், இந்த கூட்டணி அறிவிப்புக்கு பிறகு திமுகவினுடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் சரி, இப்ப இன்றைய தினம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் வந்து அறிக்கை ஸ்டேட்மெண்ட்ட வந்து விட்டிருக்கிறாங்க. ரொம்ப கடுமையான விமர்சனத்த வச்சிருக்காங்க. அண்ணா திமுக வந்து தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது. மாநில அரசு மாநில உரிமைகளை மொத்தமா வந்து அடகு வைக்கிறதுக்கு தான் வந்து பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடுமையான அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ட நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி பார்க்கிறீங்க?
ஆமா,
மக்கள் மத்தியில இது எடுபடுமா? இதுக்கு ஏடிஎம்கே தரப்புல வைகை செல்வன் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்ட ஒட்டி ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சருக்கு பயம் வந்துருச்சு. ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் நமக்கு எதிரா ஒண்ணு ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பயத்துல தான் அப்படி பேசுறாரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
நேற்றுலேருந்து திமுக ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு கல்ல 2 மாங்கா.
ஓ! ஹேப்பியா இருக்கு.
ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கொங்குல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு அண்ணாமலை, இப்படி சொல்லிதான் ஆகணும்.
ம்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அவருக்கு ஒரு ஓட் பேங்க்குன்னு அவர் கிரியேட் பண்ணாரு. பிஜேபியில ஒரு செட் ஆஃப் ஓட்ஸ் வந்து அவருக்குன்னு தனியாக கொஞ்சம் டியூன் ஆச்சு, அதெல்லாம் மறுக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அவர் தூக்கிட்டாங்க.
ம்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு யங்ஸ்டர்ஸு இதை நம்பி போன bjp ஆகா என்னைக்கு இருந்தாலும் இந்த கட்சியும் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அண்ணாமலையை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு நயினாரை கொண்டாண்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, bjp யை நம்பி இருந்த நீங்கள் ஓபிஎஸ் அவுட்டு, டிடிவி அவுட்டு. அவங்களுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒரே வார்த்தையை சொல்லிட்டாரு, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன, உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
கடந்த காலங்களில் நீங்கள் அதிமுக எதிராக இவங்க ரெண்டு பேரும் அவங்க தானே வந்தாங்க, அவங்க ரெண்டு பேரையும் bjp தூக்கி போட்டுருச்சு.
ம்.
இது பெரிய மைனஸ் இல்லையா அவங்களுக்கு? நீங்கள் தென் மாவட்டங்களில் போய் எப்படி நீங்கள் போய் நீங்கள் நியாயப்படுத்த போறீங்க?
ம்.
ஓபிஎஸ்க்கு ஏன் அவரை நம்பி தானேங்க நீங்கள் தர்ம யுத்தம் நடத்துனேன்னு சொன்னார். இன்னைக்கு அவருடைய நிலைமைக்கு காரணமே bjp தானே.
ம்ஹ்ம்.
அது உண்மையா இல்லையா?
ம்.
டிடிவி அப்படிதான் கடந்த தேர்தலில் ரொம்ப எதிர்பார்த்து இருந்தாங்க. கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுகவை bjp உருவாக்கி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டாங்க, நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே இல்லையே, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அப்படி செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் பெரிய மைனஸ் இல்லையா அவங்களுக்கு? எப்படி இது ரொம்ப ஸ்ட்ராங்னு அவர் சொல்றாரு?
ம். ம்.
திமுக ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, நம்ம எதிர்பார்த்தது நடந்துருச்சு. இனிமே நம்ம இருக்கிற நம்ம வாக்குகளை சரியா நம்ம கட்டமைப்பு கொண்டு வந்து அதை ஓட் பேங்கை கரெக்டாக கொண்டு போய் அதை பயன்படுத்தினோம்னா போதும், நம்மளுக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க அவங்க.
ம்.
திமுக அந்த தெளிவாக இருக்கு.
இப்போ இறுதியான இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ இவங்க வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். நாங்க வந்து இன்னும் மெகா அலையன்ஸ ஒண்ணு ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. சோ நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் வெற்றியில இருந்தாலும் கூட, மோடி எதிரான ஒரு அலைங்கிறது வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் எதிரொலிக்கும். சட்டமன்ற தேர்தல்ல அது எதிரொலிக்காது அப்படின்னு சொல்லி 2021 எலக்ஷன வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. 10 ஆண்டுகள் நாங்க வந்து ஆளுங்கட்சியா இல்ல, அதாவது 10 ஆண்டுகள் நாங்க வந்து ஆட்சி செஞ்சுமே வந்து நாங்க ஒரு நல்லாவே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறோம். 65, 66 admk MLAs நாங்க வாங்கியிருக்கிறோம். கூட்டணியோட சேர்த்து 75% வாங்கியிருக்கோம். 3.5% தான் நாங்க விட்டோம் ஆட்சிய. சோ bjp கூட்டணி வந்து நீங்க நாடாளுமன்ற தேர்தல்ல மோடியா, மோடி வேண்டாமா? மோடியா ராகுலா அப்படிங்கிற எலக்ஷனு. சட்டசபை தேர்தலுங்கிறது வந்து இபிஎஸ்ஸா அல்லது ஸ்டாலின் அவர்களா அப்படிங்கிற தேர்தல் தான். சோ ஆ அ முன்பு இருந்த அதிமுக போல இல்லாம, இப்ப நாங்க ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா வட தமிழகத்துல எங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. கொங்கு பெல்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். இப்ப bjp எங்களுக்கு வந்ததுனால, விடுபட்ட தென் தமிழகத்தையும் நாங்க வந்து மீட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கால்குலேஷன் வந்து சரின்னு நீங்க பார்க்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம், மதச்சார்பற்ற அணி, மத சார்புள்ள அணி அப்படிங்கிறது தான் bjp எதிரான ஒரு விஷய மனநிலையை வாக்காளர்களை கொண்டு போகிறது. திமுக ரொம்ப கை தேர்ந்தவங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏறி அடிப்பாங்க திமுக இனிமே.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் அதில் வந்து பதில் சொல்லவே முடியாது.
ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் பணம் தரலங்கிறது இது வரைக்கும் இனிமேலும் அது அதிமுக என்ன செய்ய போகுது? மும்மொழி கொள்கை விஷயத்தில் என்ன பதில் சொல்ல போகுது?
ம்.
டிமிலிட்டேஷன் இது அதுல வந்து என்ன பண்ண போறாங்க? நீங்க தொகுதி வரன்முறை விஷயத்துல என்ன பதில் சொல்ல போறாங்க?
ம்.
நீட்டு விஷயத்துல ரைட்டு, இப்ப என்ன பதில் சொல்ல போகுது அதிமுக?
ம்.
பட்டியலிடும்ல திமுக. இதுக்கெல்லாம் அதிமுக பதில் சொல்லி தானே ஆகணும். எவ்வளவு நாள் திமுக வந்து குறை சொல்லிட்டே இருப்பீங்க நீங்க?
ம்.
நீங்க அதிமுக வந்து bjp கூட்டணியில இருக்கு, bjp ஆளுங்கட்சி மத்தியில. அப்போ என்னென்ன பண்ணி கொடுக்கலாம் அவங்களுக்கு? கட்சித்தீவு விஷயத்துல ரைட்டுங்க, திமுகவே கொடுத்துருச்சு, இப்போ நீங்க வாங்கி கொடுங்க. கேட்குமா இல்லையா?
ம்.
கேட்பாங்கல்ல. சரி ரைட்டுங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்துட்டோம், ரைட்டு, இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, இப்போதான் நீங்கள் மத்திய அரசு இருக்குல்ல, கொடுங்க, பேசுங்க. இப்போ நீட்டு ரைட்டு, நாங்களே எனக்கு பண்ணிட்டோம், இப்போ நீங்கள் வாங்கி கொடுங்க, விளக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கல்விக் கொள்கை விஷயத்தில் ஏன் பணம் தர மாட்டேங்கிறாங்க, நாங்கள் கையெழுத்து போட மாட்டேங்கிறோம், நீங்கள் கையெழுத்து போட சொல்கிறீங்களா அப்போ அப்படின்னு திமுக கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அதிமுகவால்.
ம், ம். ம், ம்.
இது பெரிய தர்ம சங்கடம் அதிமுகக்கு, புரியுதுங்களா? அதனால நம்ம அந்த ஆப்ஷனே விட்டுறணும்.
ம்.
நீங்கள் அதிமுக பிஜேபிங்கிறது திமுக ஏறி அடிக்கும்னு நான் சொல்றேன், அதுதான் அவர் சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒவ்வொரு விஷயத்தையும். அவங்களுக்கு ஈஸி, ஆட்டோமேட்டிக்காக பல விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை திணறும் அதிமுக.
ம், ம், ம்.
ஜிஎஸ்டி விஷயங்கள்ல எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பதில் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் தென் மாவட்டங்களில் bjp தலைவரை கொண்டாந்துட்டதுனால மட்டுமே தென் மாவட்டத்தில் எல்லாத்துலேயும் பெரிய ஸ்ட்ராங் ஆகிடுமானா, அங்கே பெரிய கொடுத்த துரோகம் பண்ணியிருக்கீங்களே இவருக்கு, ஓபிஎஸ்க்கு, சசிகலாக்கு,
ம். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா.
டிடிவிக்கு. அது தென் மாவட்டங்களில் ஒரு நீங்கள் ஒரு தொகுதிக்கு 10,000 ஓட்டு வாக்குகளை வைங்க, பெருசா இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு 10,000 வாக்குகள்ங்கிறது அவங்களுக்கு மைனஸா இல்லையா?
ம். ம், ம்.
அதுக்கு என்ன பேச போறீங்க? எப்படி சமாதானப்படுத்த போறாரு எடப்பாடி? இது வரைக்கும் பிடிவாதமெல்லாம் இருந்துட்டாரு.
ம், ம்.
ஸோ அதனால இந்த வாக்குகள் இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி bjp மாநில தலைவர் மாற்றம் இல்லை, எல்லாமே என்னைய பொறுத்த வரைக்கும் திமுக பிளஸ்ஸாக தான் இருக்கும்.
ம், ம். ம்.
கடந்த வரும் காலங்களில் திமுக ஏறி அடிக்கும், பதில் சொல்ல முடியாம திணற போது அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத
ம். நிச்சயமா சார். இப்ப மக்கள் மத்தியில போய் இவங்க வந்து bjp கூட்டணியோட சேர்ந்து பிரச்சாரங்கள செய்ய முடியாது. மோடிய முன்னிலைப்படுத்த முடியாது. மாநில உரிமைகள் வந்து பேச முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க சார்.
100%.
சோ அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது கடந்த தேர்தல்ல கூட நம்ம பார்க்கிறோம். மோடியினுடைய படங்கள், bjp தலைவர்களுடைய படங்கள்லாம் வந்து திட்டமிட்டு அதிமுக கூட்டங்கள்ல வந்து தவிர்த்தாங்க. அதே மாரி ஒரு சீன் நடக்குமா?
100% நடக்கும், 100% நடக்கும்.
ம்ஹ்ம்.
நீங்க ஏன் எடப்பாடி நேற்று வரைக்கும் வேண்டான்னு சொன்னவர் வீட்டில் கொண்டாந்து விருந்து போடுவாரா?
ம்.
சாப்பாடு சாப்பிட கூப்பிட்டுருவாரா? இதெல்லாம் திட்டமிட்டு bjp ஒரு ஒரு தேர்தல் தந்திரம் இது.
ம். ம்.
எடப்பாடி வந்து இனிமேல் பேசவே முடியாது அவரால். இவரை நம்பி இவங்களை நம்பி பண்ணிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க எஸ்டிபிஐ நேற்று திமுகவுக்கு போய் நன்றி சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ம்.
அவங்களுடைய மதுரை மாநாட்டில் தான் அவர் சொன்னார், இனிமே நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணியை வைக்க மாட்டோம் டிக்ளேர் பண்ணாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
ம். ம்.
என்ன பண்ணிட்டாரு? ஏன் அது என்ன நியாயப்படுத்துவார்?
ம்.
என்ன எப்படி எதுக்காக நீங்கள் பிஜேபியோட கூட்டணி நீங்கள் வந்து நீங்கள் சேர்ந்தீங்கிறத என்ன நியாயப்படுத்தி பேச முடியும்?
ம். ம். ம்.
ஊழல் ஊழல் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? அப்படின்னு பார்த்தா நீங்களும் தான் ஊழல், உங்களை காப்பாத்துறதுக்காக நீங்கள் போய் அங்கே சேர்ந்தீங்கன்னு சொல்லலாமா? அதை என்ன பேசுவீங்க? அதனால இது பெரிய சங்கடம் தான் இது அவங்களுக்கு. இது எனக்கு தெரிஞ்சு திமுக அட்வான்டேஜ் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
கூடுதலான ஒரே ஒரு தகவல் மட்டும். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் அவர்களை வந்து புறக்கணிச்சிருச்சு அதிமுக. இப்ப நாங்க அதெல்லாம் எதுவும் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இப்ப இவங்க 2 பேருடைய நிலை என்ன சார் இப்போ?
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிடிவி ஒரு தனி கட்சி வச்சுட்டாரு.
ம்.
நீங்கள் ஓபிஎஸ் தான் வந்து அதிமுக சேரணும் சேரணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டிய ஒருத்தர் மூலியமா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு ஓபிஎஸ்.
ம்.
டிசம்பர்லேயே பண்ணிட்டாரு அது.
ஓ!
ஆமாம், எம்ஜிஆர் அண்ணா திமுக அப்படின்னு ஒன்று பண்ணி வச்சுட்டாரு அவரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதான் வந்து அவர் கையில் எடுக்கலாம், வேற வழியே கிடையாது, தனி கட்சி தான். இல்லைன்னா டிடிவியோட தான் சேரணும், இல்லை வேற வழியே இல்லைன்னா bjp தான் சேரணும். அவர் அதிமுக சேர முடியாது.
ம்ஹ்ம்.
இப்படி ஒரு ஆப்ஷன் அவருடைய நிலைமை அப்படி ஆயிடுச்சு இப்போ. என்ன அதனால
ஓ! அப்படி தனி கட்சி, அப்படி இல்லாட்டி bjp அப்படின்றீங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான், வேற வழியே கிடையாது. ஓபிஎஸ் நிலைமை. டிடிவி தனியாக தனி கட்சி தான். இன் ஃபியூச்சரில் அண்ணா பிஜேபியோட கூட்டணியாக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா என்டிஏ தான் அது, நல்லா பாருங்க, என்டிஏல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். நைஸ். ம், ம், ம்.
அதுல வந்து அதிமுக ஒன்றும் சொல்ல முடியாது.
சோ இப்போ டிஎம்கே 200 பிளஸ்ன்றாங்க. அதுல உறுதியா இருப்பாங்களா? அல்லது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தேவைப்படும் அளவிற்கு தான் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு இல்லை 100% நல்லா இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும், நல்லா அருமையாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நேற்று அதிமுக காரவங்களாம் சோர்ந்த ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று திருப்பி பிஜேபின்னு அவங்க எல்லாம் ஏன் சிறுபான்மை பிரிவு, அதிமுக சிறுபான்மை பிரிவுல ஆரம்பிச்சு எல்லாமே ஒரு சோர்ந்துட்டாங்க.
ஆ.
நிர்வாகிகள்லேருந்து எல்லாமே ஆகா என்ன எப்படி நம்ம இனிமேல் போய் நிற்க போறோங்கிறது ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. திமுகவுக்கு ஆட்டோமேட்டிக்காக நினைச்சது நடந்துருச்சு, நல்லது. ஒருவேளை விஜயும் அவரும் சேருவாங்க, அதிமுகவும் சேரும்னு நம்ம நினைச்சோம், இல்லை நல்லதா போச்சு, நம்ம வேலையை பார்க்கலாம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை.
ம். Okay sir. நிச்சயமா நேற்றைய தினம் அமித்ஷா வருகை, கூட்டணி உறுதி, பிறகு மாநில தலைவர் மாற்றம், இது எல்லாம் சேர்ந்து உங்களுடைய அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.